السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم أما بعد. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய இவ்வவையின் தலைவர் அவர்களே, பேராசிரியர் பெருமக்களே, மாணவ சகோதரர்களே, இவ்விழாவிற்கு ஆர்வத்துடன் வந்து கலந்து கொண்டிருக்கும் ஆன்றோர்களே, சான்றோர்களே, பெரியோர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது இனிய இஸ்லாமிய முகமரை ஆரம்பத்தில் சமர்ப்பித்துக் கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இக்கருத்தரங்கத்தில் நான் எடுத்துக்கொண்டுள்ள தலைப்பு அடிப்படை சட்டங்களை எளிமைப்படுத்திய அஹ்காமுல் முஸ்லிமீன். உலகின் மூத்த மொழிகளில் ஒன்றான தமிழ் மொழிக்கும் இலக்கிய வளமிக்க அரபு மொழிக்கும் இடையே நிகழ்ந்த வணிக மற்றும் கலாச்சார பிணைப்பின் மூலம் தோன்றிய அருமையான ஒரு மொழி வடிவம் தான் அரபு தமிழ். இது அரபி, சோனக தமிழ், முஸ்லிம் தமிழ் என்றும் அழைக்கப்படும். தமிழ்நாட்டில் இஸ்லாம் பரவிய பொழுது இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட தமிழர்கள் தங்களின் தாய்மொழியான தமிழில் அளவலாவினர். அதே நேரத்தில் இஸ்லாமிய மார்க்க கடமைகளை நிறைவேற்றுவதற்கு அரபு மொழியை கற்றனர். பின்னர் தங்களது வணிகம் மற்றும் மார்க்கம் சார்ந்த பயன்பாட்டுக்காக இரண்டையும் இணைத்து ஒரு புதிய வடிவத்தை அரபு தமிழ் எனும் பெயரில் உருவாக்கி பயன்படுத்தி வந்தனர். இஸ்லாமிய சமய நெறி நூல்கள், சட்ட விளக்க நூல்கள், திருக்குர்ஆன் விரிவுரைகள், நபிமொழி விளக்கங்கள், இஸ்லாமிய சிற்றிலக்கியங்கள், காப்பியங்கள், கடிதங்கள் என பல வடிவங்களில் அரபு தமிழ் வளர்க்கப்பட்டது. அரபு தமிழில் தஃசீர், ஹதீஸ், ஃபிக்ஹ், அகாயித், தஸவ்வுஃப் உள்ளிட்ட இஸ்லாமிய கலைகள் சார்ந்த ஆயிரக்கணக்கான நூல்களும் வானவியல், தத்துவம், வரலாறு, மருத்துவம் போன்ற கலைகளுடன் தொடர்புடைய எண்ணற்ற நூல்களும் எழுதப்பட்டன. மார்க்க நூல்கள் மாத்திரமே ஏறத்தாழ 150க்கும் மேற்பட்டவை அரபு தமிழில் வெளிவந்துள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. ஃபராயிதுல் முஃமினீன், அஹ்காமுல் முஸ்லிமீன், சிம்து சுபியான், மகாலிப் என பல்வேறு நூல்கள் மார்க்க சட்டங்களை விளக்குவதற்காகவே அரபு தமிழில் இயற்றப்பட்டன. இந்நூல்களை அதிகமான அளவில் பெண்கள் படித்து அதன்படி தம் வாழ்வில் ஒழுகி வந்தனர் என்பது முக்கியமாக நாம் கவனத்தில் கொள்ள வேண்டிய விடயம். காலப்போக்கில் இவற்றுள் பல நூல்கள் இன்றைய இன்டர்நெட் தலைமுறையினருக்கு கையில் கிட்டாமல் போய்விட்டன. எனினும் அந்நூல்களின் மகத்துவத்தையும் மாண்பையும் தற்போதைய இளைய சமுதாயம் மட்டுமல்லாது அனைவரும் அறிய வேண்டும் எனும் உயிர் நோக்கில் மார்க்க சட்டங்களை எளிமையான முறையில் கற்றுக் கொடுத்த முக்கிய நூலான அஹ்காமுல் முஸ்லிமீன் எனும் கிரந்தத்தின் வடிவமைப்பையும் மொழி நடையையும் அதன் பல்வேறு உள்ளடக்கங்களையும் சுருக்கமான முறையில் வழங்குவதே இவ்வாக்கத்தின் நோக்கமாகும். அஹ்காமுல் முஸ்லிமீன் எனும் வார்த்தைக்கு இஸ்லாமியர்களின் சட்டங்கள் என்று பொருள். பெயருக்கேற்ப இஸ்லாமிய மார்க்க சட்டங்களை அனைவரும் புரியும் வண்ணம் இயல்பான இந்நூல் விளக்குகின்றது. இஸ்லாமிய மார்க்கத்தில் 4 வகையான மதுஹபுகள் இருந்த போதும் நமது தாய் திருநாட்டில் பெரும்பாலானோர் பின்பற்றக்கூடிய மதுஹபுகள் ஹனஃபி, ஷாஃபி என இரண்டு மட்டுமே. ஆகவே இரண்டு மதுஹபுகளுக்கும் தனித்தனியாக அஹ்காமுல் முஸ்லிமீன் ஹனஃபி மற்றும் அஹ்காமுல் முஸ்லிமீன் ஷாஃபி என்று இரண்டு நூல்கள் எழுதப்பட்டுள்ளன. மதுரை, திருச்சி, ராமநாதபுரம் உள்ளிட்ட ஊர்களில் வாழக்கூடிய மக்கள் ஹனஃபி மதுஹபை பெரும்பாலும் பின்பற்றக்கூடியவர்கள். கீழக்கரை, காயல்பட்டினம், அதிராம்பட்டினம் முதலான கடற்கரையோரம் அமைந்துள்ள ஊர்களில் வாழும் மக்கள் ஷாஃபி மதுஹபை பின்பற்றக்கூடியவர்கள். இது மட்டுமல்லாது இலங்கையில் வாழும் பெரும்பாலான தமிழ் முஸ்லிம்களும் ஷாஃபி மதுஹபையே பின்பற்றுகின்றனர். எனினும் ஹனஃபி மதுஹபை சார்ந்தவன் என்ற அடிப்படையில் நான் கற்ற அஹ்காமுல் முஸ்லிமீன் ஹனஃபி என்னும் நூலே இக்கட்டுரையின் கருப்பொருளாகும். இந்நூலின் ஆசிரியர் என்று குறிப்பிட்டு யாரையும் சொல்ல இயலாது. அன்றைய காலத்தில் வாழ்ந்த இஸ்லாமிய அறிஞர்கள் இதை தொகுத்திருப்பர் என்று சொல்லப்படுகிறது. இந்நூலை சென்னையில் உள்ள ஷாகுல் ஹமீது பதிப்பகம், மாஹிம் பதிப்பகம் முதலியவை வெளியிட்டுள்ளன. இதன் உள்ளடக்கத்தையும் இஸ்லாமிய சட்டங்களையும் சுருக்கமாக காணலாம். இறை நம்பிக்கை. இந்நூலின் ஆரம்பமாக இஸ்லாமிய மார்க்கத்தின் அடிப்படை தத்துவமான ஏகத்துவத்தை விளக்கும் விதமாக 5 கலிமாக்கள் பொருளுடன் குறிப்பிடப்பட்டுள்ளன. அதற்கடுத்து கண்மணி நாயகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பரம்பரை மற்றும் அவர்களது சிறப்புகள் குறித்தும் ரத்தின சுருக்கமாக கூறப்பட்டுள்ளது. தொடர்ந்து பிள்ளைகளுக்கு பெற்றோர் செய்ய வேண்டிய கடமைகள், கல்வியின் முக்கியத்துவம் எனும் தலைப்புகளில் சிறு பாடங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. அதில் திருமறை வசனங்கள் மற்றும் நபிமொழிகள் அரபியிலும் கூறப்பட்டு அவற்றுக்கு பொருளும் கூறப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. அதைத் தொடர்ந்து தீனுடைய 3 வகை கல்வி ஞானங்கள், ஷரியத்துடைய ஆகமான காரியங்கள் 10, ஆகாத காரியங்கள் 3, ஃபர்துடைய வகைகள் 2, இறை நம்பிக்கை எனும் ஈமானுடைய வகைகள், அதனுடைய நிபந்தனைகள், அல்லாஹ்வுடைய ஆகமான தன்மைகள், அவனுக்கு கூடாத தன்மைகள், ஜாயிஸான தன்மைகள், அவற்றின் கூறுகளில் ஹனஃபி மத்ஹபிற்கும் ஷாஃபி மத்ஹபிற்கும் இடையே உள்ள வேறுபாடுகள், நபி என்ற பதத்தின் விளக்கம், நபியுடைய தன்மைகள், மலக்குமார்களின் விளக்கம், வேதங்கள் குறித்த தெளிவு, மறுமை நாள் தொடர்பான தகவல்கள், இஸ்லாம் என்பதின் விளக்கம், அதனுடைய கடமைகள் என இஸ்லாமிய மார்க்கத்தின் அடிப்படையான செய்திகள் அனைத்தும் அழகிய முறையில் எளிய வகையில் வழங்கப்பட்டுள்ளது. கற்கக்கூடிய இளஞ்சிறார்களின் மனங்களில் பசுமரத்தாணியில் பதிந்தது போல் இந்த விடயங்கள் பதியும் என்பதில் இருவேறு கருத்திற்கு இடமே இல்லை. அடுத்ததாக இஸ்லாமிய மார்க்கத்தின் இரண்டாவது கடமையான தொழுகையின் திறவுகோலான வுது எனப்படும் அங்க சுத்தியை எவ்வாறு செய்வது என்பது தெளிவான வகையில் விளக்கப்பட்டுள்ளது. உதுவுடைய வகைகள், அதனுடைய நிபந்தனைகள், கடமைகள், சுன்னத்துகள், தெளிவான வழிமுறை, செய்ய வேண்டிய காரியங்கள், செய்யக்கூடாதவைகள், உதுவை முறிக்கக்கூடிய செயல்பாடுகள், உது இல்லாதவர்கள் செய்யக்கூடாதவைகள் என அனைத்து செய்திகளும் அடுக்கடுக்காக எடுத்துரைக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து பெருங்குடக்கை நீக்கக்கூடிய குளித்தல் அல்லது குளிப்பு குறித்து விரிவான முறையில் இந்நூல் விளக்குகிறது. குளித்தல் என்பதற்கு முழுக் என்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டுள்ளது. முழுக்கின் ஃபர்துகள், சுன்னத்துகள், அதனுடைய வழிமுறை, வகைகள் என ஒவ்வொரு ஒன்றும் பாமரருக்கும் புரியும் வண்ணம் எளியும் வண்ணம் எளியும் வரையில் விளக்கப்பட்டுள்ளது. மேலும் பெண்களுக்கு ஏற்படும் ஹைது எனப்படும் மாதவிடாய், நிஃபாஸ் எனப்படும் பிரசவ விடாய் சம்பந்தமான சட்டங்களை மிக விரிவான வகையில் விளக்கப்பட்டுள்ளது. உண்மையில் இது நம்மை ஆச்சரியப்படுத்துகிறது. மருத்துவமும் தொழில்நுட்பமும் போட்டி போட்டுக் கொண்டிருக்கும் இக்காலகட்டத்தில் கூட நம் இஸ்லாமிய சகோதரிகளில் பெரும்பாலானோர் இச்சட்டங்களை தெளிவான முறையில் அறிந்திருப்பது அரிது எனும் சூழ்நிலையில் சென்ற நூற்றாண்டில் வாழ்ந்த நம் முன்னோர்கள் இத்தனை தெளிவாக அரபு தமிழில் அத்தனை சட்டங்களையும் எழுதி வைத்துள்ளார்கள் என்பதை பார்க்கும் பொழுதுதான் புதுமை என்ற பெயரில் நாம் தொலைத்த பல பழமைகளின் மகத்துவத்தையும் முக்கியத்துவத்தையும் உணர முடிகிறது. அதனைத் தொடர்ந்து சுத்தம் செய்வதற்கு காரணியான தண்ணீர் மற்றும் அதனுடைய வகைகள், அது தொடர்பான சட்டங்கள் குறித்தும், தண்ணீர் கிடைக்காத சூழலில் செய்ய வேண்டிய தயம்மம் குறித்தும் விரிவான முறையில் விளக்கப்பட்டுள்ளது. அரபிக் கல்லூரிகளில் ஆலிம் பட்ட வகுப்பு மாணவர்களுக்கு போதிக்கப்படும் இச்சட்டங்களை அக்காலத்தில் சாதாரண மக்தப் மதரசாக்களில் பயிலும் மாணவ மாணவியரும் அறிந்திருந்தார்கள் என்பதை காணும் பொழுது ஆச்சரியம் மேலிடுகிறது. உண்மையில் நாங்கள் எல்லாம் அந்த கல்வியை கற்றவர்கள் என்பது பெருமையோடு சொல்ல வேண்டிய ஒரு விஷயம். சென்ற நூற்றாண்டு என்று சொன்னால் ஒரு 30-40 ஆண்டுகளுக்கு முன்னாக எல்லா மதரசாக்களிலும் இந்த அரபு தமிழ் பாடம் என்பது இருந்தது. அடுத்ததாக வணக்க வழிபாடு, தொழுகை, நோன்பு, சகாத்து, ஹஜ் போன்ற எல்லாவற்றுமே மிக தெளிவான முறையில் இந்த நூலில் விளக்கப்பட்டுள்ளது. காலத்தில் அருமை கருதி சுருக்கிக் கொள்கிறேன். இந்நூலின் மொழி நடை, அக்காலத்தில் புழக்கத்தில் இருந்த மொழி நடையை இந்நூலில் மிகுதமாக பயன்படுத்தப்பட்டுள்ளது. உதாரணமாக பாத்திரமானவன், பிசகர அறிந்து, வலுப்பமாகிய வஸ்துக்கடங்களின் கருமங்கள், ஆண்பெண் அடங்கல், அடைய வளைதல், ஒடுக்கத்து நாள், மறுமை நாளுக்கு ஒடுக்கத்து நாள் என்ற ஒரு வார்த்தை பயன்படுத்தப்பட்டுள்ளது. துப்புரவு, அபம், சரீரம், பலவந்தம், தளம், வரிசை, ரூபம், அப்பேர் கொத்த, திரேகம், திருமணம் முதலான வார்த்தை பிரயோகங்களை சொல்லலாம். மேலும் வாக்கியம் முடியும் பொழுது திருத்தூதராய் இருக்கும், அவனுக்குடையதாய் இருக்கும், சஃபா இருக்கும் என அநேக இடங்களில் இருக்கும் என்ற பிரயோகம் பயன்படுத்தப்பட்டுள்ளது. அது போலவே தமீசு, தக்வீனு, ஷர்த்து, கிபிலா, பாலிகு, ஹைது, நிஃபாசு, ஜனாபத்து, நஜீசு, ஹுக்குமு, ஹகீகி, ஃபசாது, நிசாவு முதலான அரபி வார்த்தைகள் அதிகமான இடங்களில் பயன்படுத்தப்பட்டுள்ளதுடன் அவ்வார்த்தையை சொல்லி அதை விளக்கும் வண்ணமாக அதாவது என பொருள்களும் யஅனி என்ற அரபி பதமே வந்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது. நிறைவுரையாக அரபு தமிழும் அதில் இயற்றப்பட்ட நூல்களும் தமிழ் பேசும் முஸ்லிம்களின் மிக பெருமதி வாய்ந்த ஒரு பண்பாட்டு பொக்கிஷமாகும். ஆனால் புதுமைகளை கைக்கொள்கிறோம் என்னும் பெயரில் பழமையை தேவையற்றதாக கருதி ஒதுக்க ஆரம்பித்ததின் விளைவு அரபு தமிழ் வழக்கொழிந்து விட்டது. அஹ்காமுல் முஸ்லிமீன் போன்ற அருமையான நூல்கள் கேட்பாரற்று ஒதுக்கப்பட்டு கிட்டத்தட்ட பல அழிந்து விட்டன.
சில அழியக்கூடிய நிலையில் உள்ளன. ஆகவே அவற்றை ஒன்று திரட்டி பாதுகாக்கும் முயற்சி இன்றைய சூழ்நிலையில் அவசரமான அவசியமான ஒரு பணியாகும். அதன் அடிப்படையிலேயே இக்கருத்தரங்கம் நடத்தப்படுவதுடன் அதனையொட்டி அரிதான கருத்துக்கள் கொண்ட இம்மலரும் இன்று வெளியிடப்பட்டுள்ளது. ஏக இறைவன் இச்சிறப்பான பணியை அங்கீகரிப்பனாக, இதில் ஈடுபடுவோரின் இம்மை மறுமை வாழ்வில் அபிவிருத்தி செய்வானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.